வணக்கம்.
அதிகாரம் ஐம்பத்தேழு. வெருவந்த செய்யாமை. தக்கங் நாடித் தலைச்சல் ஆனதால் ஒத்தங் கெடுப்பது வெந்து. கடித்தொச்சி எல்ல வெழிக கடித்தொச்சி எல்ல வெழிக நெடிதாக்கம் நீங்காமை வேண்டுபவர். வெருவந்த செய்தொழுகும் வெருவந்த செய்தொழுகும் செய்தொழுகும் வெருவந்த செய்தொழுகும் வெங் வெங்கோலன் ஆயின் ஒருவந்தம் ஒல்லை கெடும். இறை இறைக்கடியான் என்றுரைக்கும் இன்னாச்சொல் வேந்தன் உரை உரைக்கடுகி ஒல்லை கெடும். அருஞ்செல்வி இன்னா முகத்தான் பெருஞ்செல்வம் பேஎய் கண்டனது உடைத்து. கடுஞ்சொலன் கண்ணிலன் ஆயின் கடுஞ்சொலன் கண்ணிலன் ஆயின் நெடுஞ்செல்வம் நீடின்றி ஆங்கே கெடும். கடுமொழியான் கைகந்த தண் தண்டமும் வேந்தன் அடுமுரண் அடுமுரண் தேய்க்கும் அறம். இனத்தாற்றி இனத்தாற்றி என்னா இனத்தாற்றி என்னா வேந்தன் சினத்தாற்றிச் சீ சீரின் சிறுகும் திரு. செருவந்த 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 போழ்தில் போழ்தில் சிறைசெய்யா வேந்தன் சிறைசெய்யா வேந்தன் வெருவந்த வெய்து கெடும். கல் கல்லார் பிணிக்கும் கடு கடுங்கொல் அதுவல்லது இல்லை நிலக்குப் பொறை. நன்றி.